புத்தாண்டுடன் சேர்ந்து வரும் பிரதோஷம். பிரதோஷம் என்பது திரையோதசி திதியில் வரும் மாலை நேர சிவ வழிபாடு. சிவனுக்கும் பார்வதிக்கும் ஆனந்தம் நிறைந்த நேரம். கடந்த ஆண்டு கர்மங்களை கரைக்க, புதிய ஆண்டுக்கு நல்ல தொடக்கம் தர அரிய அபூர்வமான யோக நேரம். ஏன் மாலை 4:30லிருந்து 6:30 மணி நேரம் இவ்வளவு முக்கியம்? இந்த நேரம்தான் பிரதோஷ காலம். சிவ புராணம் கூறும் மறைபொருள். இந்த நேரத்தில் பிரம்மா, விஷ்ணு, இந்திரன், நவகிரகங்கள், ரிஷிகள், தேவர்கள், எல்லா தெய்வங்களும் கைலாசத்தில் சிவனை வணங்க வருகிறார்கள். அதனால அந்த நேரத்தில் நாம் சிவனை வணங்கினால் அனைத்து தெய்வங்களின் அருளும் ஒரே நேரத்தில் கிடைக்கும். இந்த பிரதோஷ நேரத்தில் sivan நந்தியோடு திருக்கோயிலை வலம் வருவார். அதனால் முதலில் நந்தியை வணங்க வேண்டும். நந்தியின் வலது காதில் உங்க வேண்டுதலை மெதுவாக சொல்லலாம். நந்தி நம் வேண்டுதலை சிவனிடம் சேர்ப்பார் என்பது நம்பிக்கை. பிறகு சிவனை வணங்க வேண்டும். வீட்டிலேயே செய்யக்கூடிய சிவ வழிபாடு: குளித்து சுத்தமாக சிவலிங்கம் அல்லது sivan படம் முன் தீபமேற்றவும். பால் அல்லது தண்ணீர் அபிஷேகம் முடிந்தால் செய்யலாம். வில்வ இலை அர்ப்பணம், தீபாராதனை செய்யணும். சொல்ல வேண்டிய மந்திரங்கள் குறைந்தது 11 முறை ஓம் நமசிவாய. மேலும் மன அமைதிக்காக மகாமிருத்யுஞ்சய மந்திரம் 3 அல்லது 9 முறை. பிரதோஷ விரதம் என்றால் பகலில் எளிய உணவு, மாலை சிவ பூஜை, இரவில் பால் அல்லது பழம் வைத்து பிரார்த்தனை செய்யலாம். புத்தாண்டு பிரதோஷத்தில் வேண்ட வேண்டிய பிரார்த்தனை: இந்த புதிய ஆண்டில் என் மனம், செயல், வாழ்க்கை உங்கள் பாதத்தில் அர்ப்பணம். என் கர்மங்களை கருணையால் கரைக்கவும், என்னை தர்மம், சத்தியம், அமைதி வழியில் நடத்தவும். பிரதோஷ நேரத்தில் சிவனை வணங்கினால் மற்ற தெய்வங்களை தனியாக தேட வேண்டியதில்லை. சிவனின் அருளால் இந்த புத்தாண்டு அமைதி, ஆரோக்கியம், உயர்வு, மன நிம்மதி நிறைந்ததாக அமையட்டும்.